மீன் பிடிக்க என்னடா அது?
ஓகே அலசுறது
ஆ சரி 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 சரி. இது அலசி தான் பண்ணணுமா? ம்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து வலையை கொண்டு வந்திருக்கோம், வலையை விடலாம்னு.
யாரோ வங்கியில் காசு வச்சுருக்காங்களா? அங்கே இருக்கு சோப்பு அலசி.
மீன் கவுச்சி அடிக்காம
ஓ ஓ ஓ சரி சரி.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வலையில் வந்து நல்லா சோப் போட்டு அலசணுமா, அலசினா தான் வந்து அந்த ஏற்கனவே உள்ள மீன் ஸ்மெல்லாம் போகும் அப்படிங்கிறதுக்காக சோப் போட போகிறாப்புல.
உடனே பிடிச்சிடலாமா? நாளைக்கா? இப்போ டைம் என்ன? இப்போ கரெக்டாக ஆறு மணிக்கு கட்டுறோம். ஆ என்ன சொல்கிற? ஆறு மணிக்கு கட்டி போட்டு நாளைக்கு காலைல வந்து பார்க்கணுமா? ம்.
பொடி வலையில உடனே பாஞ்சிடாதா?
நல்லா இந்த மாதிரி சோப் போட்டு அலசினா தான் அதில் வந்து அதிகமாக ஸ்மெல்லு வராது.
போதும்டா.
இது விராவலை கொஞ்சம் நேரம் இருந்து போட்டுருவோம். இங்கிட்டு கொண்டே போட்டுருவோம், அங்கிட்டு கொண்டே கட்டுவோம்.
எங்கிட்டு? ஆ ஆ ஆ.
பொடி வலையை மட்டும் எனக்கு
ம். கடலில் பிடிக்கிற மாதிரி வந்துட்டோமேடா. நல்லா போடுறா, அப்போ தான்டா வரும்.
இந்த வாட்டி வேறு மீன் தொட்டு
ம். இது என்னென்னா வந்து வலை ஏற்கனவே கட்டி மீன் கவிச்சு வராதக்காக சோப் போட்டு அலசி மறுபடியும் கட்டுறதுக்கு ஐடியா பண்ணுறாப்புல.
ஆமாம்,
இங்கே கட்டி போட்டால் யாரும் வந்து எடுத்து போயிட மாட்டாங்கடா. ம்.
நம்ம இடம் பிளாட்ஃபாரம்.
ஒரு வழியாக வலையை அலசி முடித்தாச்சு.
கட்டியாச்சா?
இனி கட்டிடலாம். ஒரு
இங்கே மேலேருந்து ஏற்றி கட்டுறேன்.
எதுக்காக கேப் விடாமல் மேலே ஏற்றி கட்ட சொல்கிறோம்னா சைடில் வந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்றி கட்ட சொல்கிறோம்.
என்னடா ஆழமாடா?
பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு அடி தாண்டினோடனே அவருக்கு இடுப்பளத்துக்கு மேலே ஆழம் வந்துருச்சு. ஏன்னா அந்த இடத்துல மடை இருக்குது, மடை வாய்க்கால் இருக்குது, பெரிய பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க. ஆனால் அது ரொம்ப டேஞ்சரான பள்ளம் இல்லை.
ம் குச்சி வேணுமா?
ஒரு வலை கட்டி முடித்தாச்சு. அதோடு சேர்த்து இன்னொன்னையும் கனெக்ட் பண்ணி விட்டுறலாங்கிறதுக்காக இன்னொரு வலையும் கொடுத்துருக்கோம்.
இந்த அதப்பா முக்கிதடா ஓவரா.
ஒரே லென்த்தாக கட்டுறோம்.
ஆ ஆ ஆ கொதிக்குது.
பார்த்தீங்கன்னா ஒரு வலை கட்டிக்கிட்டு போகும்போதே அங்கிட்டு மீன் அங்கங்கேயும் துள்ளி வலைக்கு அங்கிட்டு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒன்றும் பாயலை என்ன.
அங்கே வந்து சின்ன வலை கட்டி கிடக்கு, பொடி வலை. இப்போ வந்து இங்கே கொஞ்சம் பெரிய மீன் கட்ட போகிறாப்புல. அதுலேருந்து விட்றா அப்படியே. இப்படி சைடில் தானே வரும்.
இந்த ஓரத்தில்
ஆ அப்படி ஆ அப்படி போடு.
ஏன்னா கோழி தான் வருவேன்.
ம் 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 லிட்டு கம்மியாக இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு கொடிகள் நிறையா இருந்துச்சு. அதுக்கு தான் வலை சின்ன ஒரு அடி கண்ணின்னு
நாலு கிலோமீட்டர் இருக்கும்
நாலு கிலோமீட்டர்
சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய கண்ணி, பெரிய மீன்கள் பாயிறதுக்காக கட்டுறோம்.
கோயில் தெரியுதுடா. இது ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பெரிய மீன் இருக்குது இது.
அதான் ரெண்டு பேர் அடி மட்டும்,
ம்
ரெண்டு பேர் அடிங்க
ம் கண்ணு தங்கும்டா. ஆ பார்ப்போம்.
ஒருத்தன் கண்ணுக்கு தான் இல்லை.
இதில் விரா மீன் நாளைக்கு போய் தானே பார்ப்போம். இன்றைக்கி சாயங்காலம் இன்னைக்கு கட்டும்போது நாலு மணி, நாலு ஆறு மணி, ஆறரை ஆயிடுச்சு. இதை வந்து நாளைக்கு காலைல வந்து பார்ப்போம். ரெண்டு வேளையுமே காலைல வந்து பார்க்க போகிறோம். கீழே அப்படியே வலு வலுன்னு இருக்குடா கீழே தரையில். வலிக்கி விட்டு டம்முன்னு விழுந்துரும் இருக்கு. முள்ளுடோ ஐயாப்பா
ஆ பார்த்துக்கோங்க, பல கரடு முரடெல்லாம் பாருங்கன்னா தெரிஞ்சு.
முள்ளு. டேய் பாத்துடா, குழி கிடக்க போகிறா. என்னடா விட்டு இப்போ அங்கே வரையும் போயிடுச்சா?
ஒரு வழியாக எல்லா வலையும் கட்டி முடிச்சாச்சு.
அதை எடுத்து விட்றா வந்து ஒழுங்கா.
மணி இப்போது ஆறு மணி ஆயிடுச்சு. இனி வந்து நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு பார்க்கலாம்.
ம் வலை கட்டியாச்சு. வந்து இப்போ ஒரு ஆறு மணி கட்டிக்கிறோம். நாளைக்கு தான் வந்து இதில் எப்படின்னு பார்க்கணும். அது வரைக்கும் நாளைக்கு வந்து பார்ப்போம். நேற்று ஆறு மணிக்கு கட்டினோம். இன்னைக்கு ஆறு மணிக்கு காலைல எடுக்கோம். ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்துருவோம் என்ன கிடக்குன்னு. உழுவே
ஏதோ பெருசாக வரும் நேரி. என்னண்ணா இது
குறவை கிளுத்தி
உசுரோட தான் இருக்கா?
உசுறு உசுறு.
இருக்கு. நிறையா கிடக்க மாதிரி இருக்கு. எல்லாம் செத்துருச்சு, செத்து தின்றுச்சுடா பாதி.
புளிய பார்த்தியா?
என்னத்தைய கடிச்சு.
நண்டு
அதே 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 அதே
இதெல்லாம் இருக்குண்ணே.
ம் இன்னும் நிறையா இருக்குது. இந்த வியூவில் நல்லா வருது, தெரியுது. அது ஏதோ கடிச்சு ஆமை வைக்க கூடாதுல்ல. நண்டு நண்டு
நண்டு தான் ஏகப்பட்டது இருக்குது. இங்கே தான் ஒரு நண்டு வந்து
கொஞ்சம் மேலே தூக்கி தூக்கிது. புரிஞ்சாவலே
ம்
கெளுத்தி இருக்கு. பிரிந்தது போதும். மீன் எடு. ஸோ கெட்டு போச்சு. இருக்குமா? தூக்கம் பாடுறா போயிடா
ஐயா
ஓடி போச்சுடா. ம் கிடந்ததுக்கு ஓடி போச்சு. சரி, கீழே கிடந்ததுக்கு ஓடி போச்சு. யார் எடுத்தது?
நல்லா தானே போட்டு வச்சிருக்கீங்க வலைய.
இதான் யாரும் எடுத்துட்டாங்கிறேன்னு. இது லோலா எவ்வளோ
ஏழாயிரம் ஏழாயிரம்.
இப்படி டிவி குடிச்சா எப்பட்றா? இது நான் அவ்வளோ ஜிப்பா ஆட தூக்குறேன். இப்போ யார் எடுத்தது? ஏய் நண்டு கிடக்கு, ரெண்டு ரெண்டு கிடக்கு. அங்கிட்டு அங்கிட்டு இருந்து இழுக்குதுடா அங்கிட்டு.
வாடா கட்டு. பெரிய லங்குடு கடா பாயுங்கடா. ஏடா வாஞ்சி உனக்கு? ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.